அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போற இடம் வந்து, நாங்க ஏற்கனவே டூர் போன இடம் rameswaram. ராமேஸ்வரத்துல நாங்க போன பிறகு ஃபர்ஸ்ட் நாங்க பார்த்தது பாம்பன் பாலம். அது கப்பல், ட்ரெயின், பஸ் மூணுமே அந்த பாலத்துக்கு மேல தான் பார்த்தோம். நாங்க அதுல இருந்து போட்டோயும் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் போனா அக்னி தீர்த்தம், அப்படின்னா பாவம் போக்குற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி அதுல குளிச்சுட்டு தான் ராமநாதர் கோயிலுக்குள்ளாடி நாங்க போனோம். அங்க 22 தீர்த்த கிணறு இருக்கு. அந்த 22 தீர்த்தத்திலும் நாங்க குளியல் போட்டோம். அதுக்கப்புறம் போனது தனுஷ்கோடி, இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சு போன இடம். அதுக்கப்புறம் ராமர் பாறை அப்படின்னா தண்ணியில மிதக்கிற பாறைகள், அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் லாஸ்டா போனது அரிச்சல் முனை, தனுஷ்கோடி கடைசி இடம். அங்கிருந்து பார்த்தா இலங்கை வந்து 14 கிலோமீட்டர். டெலஸ்கோப்ல நாங்களும் பார்த்தோம். நீங்களும் கண்டிப்பா ஒரு தடவை போங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அப்துல் கலாம் மெமோரியல், அப்துல் கலாம் அவங்க சார், அவங்க வீடு, அவங்க வாழ்ந்த நினைவு சின்னங்கள், அவங்க உருவ பொம்மை எல்லாமே அந்த மியூசியத்துல இருந்து அது அவ்வளோ நாங்க சுத்தி பார்த்தோம் பார்த்துக்கோங்க. 2 நாள் டூரா நாங்க போனோம். ஏரியா ஃபுல்லா சுத்தி பார்க்கறது எங்களுக்கு 2 நாள் ஆச்சு. அப்துல் கலாம் சார் அவங்க வீடும் அந்த மியூசியம் எல்லாம் பார்க்கச்சுல அவ்வளோ ஒரு அருமையான இடம். அவ்வளோ போட்டோஸ் எல்லாம் நாங்க எடுத்து கொண்டு வந்து ஊர்ல எல்லாம் காமிச்சோம். கண்டிப்பா நீங்க பார்த்து ஹாய் welcome message போடுங்க, எனக்கு கமெண்ட் போடுங்க.